ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய குழம்பு என்னென்னா தயிர் குழம்பு தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தயிர் குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். தயிர் 2 கப் அளவு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக துவரம் பருப்பு, அதே அளவு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஊற வச்ச அந்த பச்சரிசியும் துவரம் பருப்பையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த தயிரோடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்ச துவரம்பருப்பு பச்சரிசி வந்து பார்த்திங்கன்னா இதோடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் குழம்பு எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா இன்னும் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா திக்காக வரும். அதனால் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து தான் இந்த குழம்பு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது அரிசியும் இந்த துவரம் பருப்பும் சேர்க்கறதுனால சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதோட வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகமும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகும் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாவும் வந்து பார்த்திங்கன்னா இதிலே சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கணும்.
இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்க அந்த தயிர் இதோடு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ஒரு சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலரி விடுங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். ஒரு 20 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் கலரி விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு திக்காகிடும். இந்த அளவுக்கு திக்காக வந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தயிர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.